வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன். நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக போகிறார். அந்த வக்கரமாகும் பொழுது அந்த வக்கர பயிற்சி பலன்கள் மூலியமா 12 ராசிக்காரங்களும் எப்படி இருப்பீங்கன்னு சொல்லி தான் இந்த காணொலி பதிவில் பார்க்க போகிறோம். இந்த குரு ஃபஸ்ட்டு வக்கரம்னா என்ன அப்படின்னு புரிஞ்சாதான் இந்த வக்கர பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை கொடுப்பான்னு தெரிஞ்சுக்க முடியும். குறிப்பாக இந்த குரு வக்ரமாக இருக்கும் பொழுது கோச்சார பொது பலன்கள் எல்லா மனிதர்களுக்குமே 20% மட்டுமே செயல்படும். அப்படிங்கிறதுனால தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக திசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான கெடுபலனும் நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கும் பொழுது தசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன் யாருக்கு குருவாக இருக்குதோ, அதாவது குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம், குரு சூட்சுமம், குரு பிராணன் இருக்கோ அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தான் குருவுடைய தாக்கம் என்பது நிச்சயமாக தெரியும். 12 ராசிக்காரங்களுக்கும் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பலன் கொடுக்குமான்னா நிச்சயமாக கிடையாது. 12 ராசிலையும் 800 கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ 800 கோடிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களுக்கும் செயல்பட மாட்டான்னு தெரிஞ்சுக்கிட்டு யாருக்கு தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன்ல குரு வராரோ அப்படிப்பட்ட குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு நல்ல பலனோ கெட்ட பலனோ நடக்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்க மட்டும் இந்த பலன்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புரியும். அதற்கடுத்தபடி இந்த குரு வக்ரம்னா என்ன அப்படின்னா பல பேர் தவறாக புரிஞ்சுட்டு இருக்கீங்க. வக்கரகதியில் இருக்கும் பொழுது கிரகங்கள் பின்னோக்கி நகரதா நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையாலுமே கிடையாது. இந்த சின்ன வயசுலாம் பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ பயணம் பண்ணும் பொழுது தென்னை மரமோ பனை மரமோ எல்லா மரங்களும் பின்னோக்கி வேகமாக ஓடுற மாதிரி தெரியும் இல்லையா? அப்படி பூமி வேகமாக பயணிச்சுட்டு இருக்கும் பொழுது மெதுவாக சஞ்சாரம் பண்ணக்கூடிய கோள்களை தாண்டி போகும் பொழுது அந்த கோளை தாண்டி போகிறதுனால பின்னோக்கி அந்த கிரகங்கள் போகிற மாதிரி நம்மளுக்கு தெரியுமே தவிர உண்மையாலுமே அந்த கிரகங்களும் பயணிச்சுட்டு தான் இருக்குது, நம்மளும் பயணிச்சுட்டு தான் இருக்கும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனோட நீள்வட்ட பாதையை 365 நாளில் கடந்து வந்துடும். ஆனால் குரு, சனி இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்த வரைக்கும் தூரமாக இருக்கிறதுனால, நீள்வட்ட பாதை தூரமாக இருக்கிறதுனால சுற்றி வர்றதுக்கு குருவுக்கு சுமார் 16 ஆண்டுகளும் சனிக்கு 30 ஆண்டுகள் எடுத்துக்குது. அப்போ அந்த சனியும் குருவையும் மிக வேகமாக பூமி கடந்து கடந்து வரும்போது அந்த கிரகங்களை ஜெயிச்சதாகவும் அந்த கிரகங்கள் பின்னோக்கி போகிறதாகவும் பூமியில் இருக்க நம்மளுக்கு உண்மையாலுமே தெரியும். உண்மையாலுமே எந்த கிரகங்களும் பின்னோக்கி நகராது. உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா சூரியன், சூரியனுக்கு அருகாமையில் வந்து பார்த்தீங்கன்னா புதன், புதனுக்கு அருகாமையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அருகாமையில் பூமி. பூமி நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு 365 நாள் எடுத்துக்குது அப்படின்னா குரு சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் 16 ஆண்டுகள் எடுத்துக்கும். சனி சூரியனோட நீள்வட்ட பாதையை முடிக்கிறதுக்கு சுமார் 30 ஆண்டுகள் எடுத்துக்கும். அப்போ இந்த குரு சனி மெதுவாக பயணிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால இந்த பூமியை பொறுத்தவரை வேகமாக பயணித்து முன்னோக்கி போக போக முன்னோக்கி போகக்கூடிய நம்மளுக்கு பின்னோக்கி அந்த கிரகங்கள் இருக்கிற மாதிரி தெரியறதுனால இது வக்ரம்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சூரியனை கடந்து அங்கே போகக்கூடிய இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் இங்கே போகும் பொழுது இந்த குருவுடைய கதிர்வீச்சு சனியோட கதிர்வீச்செல்லாம் சூரியனுடைய கதிர்வீச்சை தாண்டி அங்கே கிடைக்கும் பொழுது சலனம் ஏற்படும். அந்த சலனம் ஏற்படக்கூடிய ஒரு காலத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வக்கரகதின்னு சொல்கிறோம். சுமார் 116 நாள் 120 நாட்களுக்குள்ள எல்லா கிரகங்களுமே, அதாவது சனி, குரு, செவ்வாய் இப்படிப்பட்ட கிரகங்களை பொறுத்தவரைக்கும் வக்கரகதியில் இருக்கும். அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வரைஞ்சிருக்கிறது சூரிய மைய கோட்பாடு. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பூமியை தூக்கி சூரியன் இடத்துலையும் சூரியனை தூக்கி பூமி இடத்துலையும் போட்டு வச்சிருக்காங்க. என்ன காரணம் கேட்டால், இரண்டுடைய தூரம் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா இருக்கிறதுனால ஒரு கணித சமன்பாட்டுக்காக மட்டுமே சூரியனை தூக்கி பூமியாகவும் பூமியை தூக்கி சூரியனாகவும் போட்டதுனால எப்பயுமே சூரியன் எங்கேயும் நகர மாட்டார். ஆனால் இங்கே சூரியன் போறாரு சூரியன் போறான்னு சொன்னா பூமி தான் பயணிச்சுட்டு இருக்கிறான்னு புரிஞ்சுங்க. அப்போ இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பூமியாகவும் பூமியை பொறுத்த வரைக்கும் சூரியனாகவும் கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா ஜோதிட சமன்பாடுகள் அத்தனையும் உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா குருவுக்கு 5ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்குள்ள சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டம் வக்ரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது குரு இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 4 கட்டத்துக்கு மேலே விலகி சூரியன் போக போகவே வக்கரகதியில் தொடங்கி 9 கட்டத்துக்குள் இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும், அதாவது 5, 6, 7, 8, 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் சூரியன்கிற பூமி தள்ளி இருக்கிறதுனால பூர்ணத்துவமான கதிர்வீச்சு குருவிட்டிருந்து கிடைக்காது. இந்த காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ரம் அல்லது சனி வக்ரம்னு சொல்றோம்னு புரிஞ்சுங்க. அப்போ வக்ரமா இருக்கும் பொழுது அந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு பின்னோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு பூர்ணத்துவமான கதிர்வீச்சு கொடுக்க முடியாத ஒரு காரணத்தினால அங்கு மாறுபாடான பலன்கள் நடக்குங்கிறதுனால தான் வக்கரகதி காலத்தில் எல்லாருமே பயப்படுறோம். ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, லக்னம் லக்னாதிபதி வலுத்திருந்து நல்ல யோக தசைகள் நடக்கும் பொழுது எந்த விதமான பாதிப்பும் யாருக்குமே இருக்காது. இரண்டாவது, தசை புத்தி அந்தரம் சூட்சுமம் பிரான் குருவாக இருந்தால் மட்டுமே குரு வக்கரகதியில் இருக்கும்போது அதில் ஏற்படக்கூடிய மாறுபாடான பலன்களை உணர முடியும்னு புரிஞ்சுக்குங்க. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி, ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த திருக்கணித பஞ்சாங்கம் தான் நம்ம எடுத்துக்கிறோம். வாக்கிய பஞ்சாங்கம் சில கோயில்களில் படிப்பாங்க, திருக்கணித பஞ்சாங்கம் தான் சரியானது. அப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி அன்று 9/10/2024 முதல் முடியக்கூடிய காலம்னு பார்த்துட்டிங்கன்னா 4/2/2025 வரை இந்த 116 நாட்களுக்கு குரு வக்கரகதியில் இருப்பார். இந்த வக்கரகதியில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார்னு 12 ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக பார்த்துடலாங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பயிற்சியாக இருக்கக்கூடிய இந்த 116 நாட்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலனை கெட்ட பலனை அனுபவிங்கன்னு பார்த்துடலாங்க. விருச்சிக ராசிக்கு குரு இரண்டாம் வீட்டு அதிபதி, ஐந்தாம் வீட்டு அதிபதி. இரண்டாம் இடங்கிறது குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனஸ்தானம். ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குழந்தைகளோட ஸ்தானம், மன மகிழ்ச்சியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ அந்த குருவை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்திற்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சு வக்கரமாகிறதுனால பணம் சார்ந்த பொருளாதார விஷயத்தில் முடக்கடி ஏற்படும். கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாது. நம்பிக்கை நாணயத்தை காப்பாற்றுறது பெரிய விஷயமா இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்தை தொட்டு எண்ணி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல மறையக்கூடாது. மறைந்திருந்தாலும் வக்ரம் ஆகக்கூடாது. அப்படி வக்ரமாகும் பொழுது கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக ஒரு சில நேரத்தில் கடன்காரனாகக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனம், முடி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய அதிபதி குரு. அந்த குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பாவகத்திற்கு, இந்த இரண்டாம் பாவகத்திற்கு ஆறாம் பாவகத்தில் மறைஞ்சு 1 2 3 4 5 6 ஆறாம் பாவகத்தில் மறைஞ்சு வக்ரம் அடைகிறதுனால கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை ஏற்படுறது, அந்நிய மனிதர்களால் குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஏற்படுறது, இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுனால கவனமாகத்தான் இருக்க வேண்டும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி வளர்த்திருந்து நல்ல யோக தசைக்கு நடக்கும்போது எந்த பாதிப்பும் இருக்காது. ஆனால் பிறப்பு ஜாதகத்திலையும் 6 கூட 8 கூட தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது. ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசையோ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தோட தசையோ நடந்துட்டு இருக்குது. அது குருவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் வக்ரமாக இருந்து தற்போது கோச்சாரத்தில் வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமே குடும்பத்துக்குள்ள சில கலகங்கள், வாக்குவாதங்கள் ஏற்படும். எல்லா மனிதருக்கும் பாதிக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக பாதிக்காது. ஏன்னா 800 கோடி மக்கள் இருக்காங்கன்னா சராசரியாக ஒரு ராசிக்கு 66 கோடி பேர் வருவாங்க. அப்போ விருச்சிக ராசியில் பிறந்த 66 கோடி மக்களுக்கும் இந்த பலன்கள் பொருந்தி போகாது. தனி மனித ஜாதகம் மட்டுமே 100% துல்லிய பலனை கொடுக்கும். இந்த கோச்சார பொது பலன்கள்லாம் 20% மட்டுமே செயல்படுன்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் அந்த இரண்டாம் பாவத்திற்கு ஆறாம் பாவத்தில் மட்டும் மறையல, ஐந்தாம் பாவத்திற்கு மூன்றாம் பாவத்தில் மறைஞ்சிருக்கிறார். ஏன்னா குரு கடுமையான மறைவு 3 8ஆம் இடம். அப்போ ஐந்தாம் இடம்ங்கிறது இந்த விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பாவத்தை தொட்டு மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறார் வக்ரமாக. அப்போ ஐந்தாம் இடங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம்.
குழந்தைகள் ஸ்தானம், மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ ஒரு மனிதனோட வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்திற்குரிய குரு அந்த பாவத்தை தொட்டு 3ஆம் இடத்துல மறைஞ்சு சுபரோட வீட்டில் இருந்து வக்ரமடைகிற காரணத்தினால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு கெடுபலன் இல்லாட்டியும் கூட விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயங்களில் ஈடுபட்டு மதிப்பெண் குறையக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக படிக்க சொல்லுங்க. 5ஆம் இடத்துக்கான மனமகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடமா இருக்கக்கூடிய கலத்திரஸ்தானத்தில் இருக்கிற ஒரு காரணத்தினால இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புங்கிற பேரில் ஒழுக்கத்தை கெடுத்துக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனாலையும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனாலையும் பெற்றவங்களை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களும் இளம்பெண்களையும் கவனமாக பார்த்துக்குங்க. என்ன காரணம், 5ஆம் இடம் மனமகிழ்ச்சி. அந்த மனமகிழ்ச்சியை கொடுக்க குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக இருந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கிறனால கட்டுப்பாடற்ற வகையில் ஒழுக்கத்தை கெடுக்கணுங்கிற பேரில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபட வைக்கும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம் இதெல்லாம் நடந்துட்டு இருந்து இளம் கன்னிப்பண்ணாவோ இளைஞர்களாவோ இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இறங்கி ஒழுக்கத்தை கெடுத்துக்குவீங்க, கவனமாக இருங்க. அப்போ தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் 100% துல்லிய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி குருவை பொறுத்தவரைக்கும் வக்ரமாக இருந்து 7ஆம் இடத்துல இருந்தாலும் கூட தன்னுடைய பார்வையினால் நல்லதே செய்வார். குரு விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடமா இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவத்தை பார்க்கிறார். குரு விருச்சிக ராசியை பார்க்கிறார். விருச்சிக ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ 3ஆம் இடம் முயற்சி, முன்னேற்றம், தைரிய ஸ்தானம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கிறதுனால தொழில் செய்யக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் அபரிமிதமான முறையில் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னா லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். விருப்பம் நிறைவேறக்கூடிய 11ஆம் பாவத்தை குரு பார்க்கிறார். உங்கள் ராசி குரு பார்க்கிறார். குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக இருந்து இருக்கக்கூடிய இடத்துல சில சங்கடங்கள், வலி வேதனைகள் கொடுத்தாங்க கூட தன்னுடைய பார்வைகள் மூலியமா விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். பார்த்துட்டிங்கன்னா குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட 5ஆம் பார்வையினால விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். மூத்த சகோதர ஸ்தானம், விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம், லாபஸ்தானம், அந்த இடத்த குரு பார்க்கறதுனால செய்யக்கூடிய தொழில் மூலியமா தேவைக்கு அதிகமான வருமானம் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. உங்க ராசியவே குரு பார்க்கறதுனால திட்டமிட்டு தீர்க்கமான முடிவெடுத்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் மாற போறீங்க. இந்த காலகட்டத்தில் உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்க போகுது. குருவை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய 9ஆம் பார்வையினால 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் இளைய சகோதரர், மூத்த சகோதரர் மூலியமா பங்கு பங்காளி பிரச்சனை, சொத்து தகராறு, பூர்வீக சொத்துக்காக வீண் விரைய செலவு இப்படிலாம் பண்ணிட்டு இருந்து கடந்த காலத்தில் சங்கடத்தை அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து பேசி சுமூகமாக தீர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால குரு வக்கர பயிற்சி பொறுத்த வரைக்கும் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மேன்மையான சிறப்பான லாபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். கூட்டு தொழில் மட்டும் கண்டிப்பாக செய்ய வேண்டாம். குரு வக்கரமாக இருந்து ஏழாம் இடத்துல இருந்து வக்ரமாக இருக்கிற காரணத்தினால கூட்டு தொழில் ஆகாது. குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 9/10/2024க்கு பிறகு 4/2/2025 வரைக்கும் இந்த 116 நாட்களுக்கு குரு எங்கே இருக்கிறாரோ அந்த கட்டத்திலேருந்து 4 கட்டத்துக்கு மேலே 5, 6, 7, 8, 9வது கட்டத்தில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை தான் நம்ம குரு வக்ர பயிற்சி காலம்னு சொல்கிறோம். அந்த சூரியன்கிறது உண்மையாலுமே பூமியாக இருக்கிறதுனால பூமி குரு விட்டு ரொம்ப தூரம் விலகி வரும் பொழுது குருவோட கதிர் வச்சு பூர்ணத்துவமாக கதிர் வச்சு நம்மளுக்கு பூர்ணத்துவமாக கிடைக்காத ஒரு காரணத்தினால குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் திருப்தியை தராது. என்னென்ன தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பெண்கள் விரும்பக்கூடிய நகை, ஆபரணம், துணி, நூல், ஜவுளி, அழகு சார்ந்த பொருட்கள் வாங்கி வித்துட்டு இருக்கிறீங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சுருக்கிறீங்க, பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறீங்க, பெண்களே தொழில் செய்கிறீங்க, இவங்க எல்லாத்துக்குமே லாபம் கிடைக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் ஸ்திர ராசியாக இருக்கக்கூடிய ஸ்திர ராசியில் குரு வலயத்தில் சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறதுனால நிலையான வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக பெண்களுக்கு இருக்க போகுது. எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு போராட்டமான காலமாக இருக்கும் அப்படின்னா, சனியை பொறுத்த வரைக்கும் வக்ரமாக இருந்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். சனி வக்ரமாக இருந்து 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை நேரடியாக தன்னுடைய 7ஆம் பார்வையெல்லாம் பார்க்கறதுனால கனரக தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, வாகன உதிரிப்பாங்களை வாங்கி வித்துட்டு இருக்கிறீங்க, வாகனத்தை வாங்கி வித்துட்டு இருக்கிறீங்க, அலையக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, மெக்கானிக் ஷாப்பில் வேலை செய்கிறீங்க, கஷ்டப்பட்டு கடினமாக வேர்வை சிந்து படப்படக்கூடிய இடத்துல வேலை செய்கிறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய பணம் கையில் தங்காது, வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்கும். விவசாயிகளுக்கு இது போராட்டமான ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தை வக்கரமாக இருக்கக்கூடிய சனி பார்த்துருக்கிறதுனால கையில் பணம் தங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. மென்மையான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கடினமாக வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய நபர்களுக்கு வரவுக்கும் செலவுக்கும் நிகராக இருக்குங்கிறனால பெரிய அளவில் கையில் பணம் தங்காது. அரசு துறையில் உயர்ந்த பதவியில் இருக்கிறீங்கன்னா இந்த 116 நாட்கள் கவனக்குறைவுனால டாக்குமெண்ட் தொலைக்கிறது, கெட்ட பேர் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கணும், கவனமாக இருங்க. அரசியல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த காலகட்டம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சனி வக்கரமாக இருந்து 10ஆம் பாவமாக இருக்கக்கூடிய ஜீவனஸ்தானத்தை சூரியன் வீட்டை பார்க்கறதுனால அரசியல்வாதிகளுக்கு செய்யாத குற்றத்துக்கு கூட பதவி பறிபோகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கவனமாகத்தான் இருக்க வேண்டும். அப்போ அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் கெடுபடியான ஒரு காலமாக இருக்கும். ஐடி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, வெளிநாடு வெளிமாநில தூரதேச பயணங்கள் இந்த காலகட்டத்தில் போகலாமா? போகக்கூடாது. இந்த காலகட்டத்தில் போனீங்கனாலும் ஒரு வேலை சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க, அங்கே போய் வேறு வேலை கொடுப்பாங்க, இதெல்லாம் சங்கடங்கள் ஏற்படும். அப்போ கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறனால நிலபலம் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, மனம் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயத்தினால பணத்தை ஏமாறக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த வக்கர பயிற்சி காலம் இருக்கிறதுனால கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் தப்பிக்க முடியும். எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னா இந்த 116 நாட்கள் மட்டும்தான். காரணம், 4ஆம் இடம் தான் நிலபலஸ்தானம், தாய்ஸ்தானம், வாகனஸ்தானம், கல்விஸ்தானம், ஒழுக்கஸ்தானம். அந்த இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறார், தப்பு. அந்த இடத்துல சுபகிரகம் பார்க்க கிடையாது. அப்போ 4ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்துலேயே வக்ரமாக இருக்கிற ஒரு காரணத்தினால ஏதோ ரூபத்தில் நிலபலம் வாங்கி ஏமாறுறது, வீடு கட்டுறதுக்காக பணத்தை கொடுத்து சிக்க வைக்கிறது, வீடு பாதியிலே நிற்கிறது, வாகனத்துக்காக லோன் போட்டு கூட வாகனம் வாங்க முடியாமல் இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு காலமாக தான் இந்த 116 நாட்கள் இருக்கிறனால ஒன்று வாகனத்தை வாங்குறதா 9/10/2024க்கு முன்னாடி வாங்குங்க, அல்லது 4/2/2025க்கு பின்னாடி வாங்க. அதுக்கு முன்னாடி அந்த இடைப்பட்ட காலமாக இருக்கக்கூடிய வக்கர பயிற்சி காலத்தில் வாங்குறது நல்லது கிடையாது. லோனை வாங்கினாலும் கட்ட முடியாது, தேவையில்லாத சங்கடங்கள் ஏற்படும். சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பண்ணுறது நல்லது கிடையாது. ஏன்னா 7ஆம் இடங்கிறது நண்பர்கள் ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம், கலத்திர ஸ்தானம். அந்த இடத்துல குரு வக்ரமாக இருந்து உங்கள் ராசியவே பார்க்குறார். 7ஆம் இடங்கிறது திருமணஸ்தானம். அப்போ சுபகாரியம் சுப நிகழ்ச்சிங்கிற பேரில் திருமணத்தை மட்டும் செய்யக்கூடாது. மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக 116 நாட்கள் இருக்க போகுது. மருத்துவத்துறைக்கு மட்டும் நல்லது. காரணம், குருவை பொறுத்த வரைக்கும் வக்கரமாக இருந்தாலும் செவ்வாடை வீட்டை பார்க்கறதுனால மருத்துவம் சார்ந்த துறையில் சாதிக்க நினச்சிங்கன்னா இது ஒரு பொன்னான காலமாக இருக்கும். மருத்துவம் சார்ந்த பிற துறையில் படித்தவங்களும் சாதிக்கலாம். டிப்ளமோ மெடிக்கல் லெபார்டரி டெக்னாலஜி முடிச்சிருக்கிறீங்க, இசிஜி படிச்சுட்டு வேலை செய்ய நினைக்கிறீங்க, இரத்த பரிசோதனை நிலையம் லேப் வச்சுருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, இது மாதிரி அக்கு பஞ்சர், இந்த மாதிரி மருத்துவம் சார்ந்த பிற துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய மனிதர்கள், நிலப்பலங்களை வாங்கி வைக்கக்கூடிய மனிதர்கள், தரகு வியாபாரம் பண்ணுறவங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நல்ல வருமானம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய டீச்சர், ப்ரொஃபஸர், வக்கீல், இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்றம் இறக்கம் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குங்கிறனால கவனமாக இருங்க. மொத்தத்தில் எல்லாருக்குமே குரு வக்கர பயிற்சி கிடைக்காது. குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம் யாருக்கு நடந்துட்டு இருக்கோ அவங்களுக்கு மட்டுமே குரு வக்கர பயிற்சி காலத்தில் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலனோ கெட்ட பலனோ அனுபவிப்பாங்கன்னு புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு 1.5 மில்லியன் மக்களால் பார்க்கப்பட்ட இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சது விரும்பினது அத்தனை அடையணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ஜோதிடத்தை கண்டிப்பாக பார்க்கணுமா தேவையில்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு எது லக்கி நம்பர்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.